Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. டக்குன்னு நம்ம டீ போட்டுகிட்டே இருப்போம், பக்கத்தில் இதை வந்து வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சூப்பராக போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான ஒரு பக்கோடா தான், முட்டைக்கோஸ் பக்கோடா. அதை எப்படி செய்ய போகிறோம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸை வந்து நான் சின்னதாக இருந்த சைஸில் வந்து பாதி தான் எடுத்திருக்கேன். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணாதீங்க, மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு வெங்காயம், அதையும் நம்ம வந்து ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா மெல்லிசாக இருந்தால் கருகிடும் சீக்கிரமாக, அதனோட ஃப்ளேவர் எதுவுமே நமக்கு தெரியாது. அது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டையும் நல்லா பேஸ்ட்டாக சேர்க்காம நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, நீங்கள் நல்லா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது கூட வந்து நான் வந்து தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, மஞ்சள் பொடி இதை தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கல. அதுக்கப்புறமா நான் வந்து கடலை மாவும் அரிசி மாவும், கடலை மாவு ஒரு